ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம். அனைவருக்கும் ஜெய் பீம் கலந்த பௌத்த வணக்கம். இன்று நம்முடைய தந்தை பாபா சாஹேப் அம்பேத்கர் அவருடைய வழியிலே அன்பு தம்பி ராம்குமார் அவர்கள் வழக்கறிஞராக சட்டப்பூர்வமாக பொறுப்பேற்றுக் கொண்டு மக்களுடைய அங்கீகாரத்திற்காக தான் பிறந்த இடத்துல வந்து நின்று கொண்டு உங்களிடத்தில் வழக்கறிஞருக்கான அங்கீகாரம் கேட்டுக்கொண்டிருக்கிறார். இந்த தம்பிக்கு வழக்கறிஞருக்கான அங்கீகாரம் கொடுக்கலாமா? கொடுக்கலாம். என்ன கம்மியா சொல்றீங்க? கொடுக்கலாம் இல்லையா? தம்பி சிவா அவர்கள் வந்து அந்த அளவிற்கு வழி நடத்தியிருக்காரு. நாங்க ஒரு காலத்துல இந்த ஊர் உருவான பொழுதெல்லாம் அப்போ பாபா சாஹேப் அம்பேத்கர் பத்தி இங்கெல்லாம் நான் வந்து தெருமுனை பிரச்சாரம் பண்ணுவோம். அண்ணனுக்கெல்லாம் தெரியும். அப்பெல்லாம் யாரு பாபா சாஹேப் அம்பேத்கர் அப்படின்னு சொல்லி பிரச்சாரம் பண்ணுவோம். இங்க ஆதம் நகர் இரவு பாடசாலை, இந்த பக்கம் நாகல்கேணி இரவு பாடசாலையெல்லாம் நான் தான் ஆரம்பித்தேன் அந்த காலத்துல, அந்த டைம்ல. இப்போ எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. அந்த விதை இப்பொழுது வளர்ந்து இவங்களை அந்த ஆலாவிருட்சமாக இதை வளர்த்து அந்த சட்டத்தின் வழியிலே நம்முடைய தந்தை ரட்சகர் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்களுடைய வழியிலே தம்பி ராம்குமார் அவர்களை ஒரு பட்டதாரியாக உருவாக்கியது மட்டுமல்லாமல் மக்களுக்கான ஒரு வழக்கறிஞராக இப்பொழுது அங்கீகாரம் பெற்றிருக்கிறார் என்பது நம் அனைவரும் அவரை கரகோஷம் எழுப்பி இந்த நேரத்தில் நம்ம இதுல இரட்டிப்பு மகிழ்ச்சி என்னன்னா, வழக்கறிஞராக ஒருவர் உருவாவது என்பது வேறு. ஒரு குடும்பத்துல வழக்கறிஞர், அப்பா வழக்கறிஞர், தாத்தா வழக்கறிஞர், அவர் வழக்கறிஞர், அந்த மாதிரி. ஆனா இப்பெல்லாம் முதல் தலைமுறை அல்லது அதிகபட்சமானா ரெண்டாவது தலைமுறை நம்முடைய மக்கள் வந்து வழக்கறிஞர் ஆகுது. இப்ப நீங்க முதல் தலைமுறை. முதல் தலைமுறை சட்ட சட்டத்துறையில வழக்கறிஞர் ஆவது என்பது சாதாரண விஷயம் இல்லை. அதுல எவ்வளவு கடினமான விவகாரங்கள்லாம் இருக்கு. என்னுடைய அன்பான வேண்டுகோள் தம்பிக்கு என்னன்னா, ட்ரையல் வழக்கறிஞரா நம்ம சமுதாயத்துக்கு கிடைக்கணும். இன்னைக்கு சொல்றேன் நான் இதை, ட்ரையல் வழக்கறிஞர், ட்ரையல் பண்ற வழக்கறிஞரா, வழக்கறிஞரா வந்துட்டு வெறும் அந்த பெயில் எடுக்கிற வழக்கறிஞரா மாறி நம்ம சமுதாயத்துக்கு வந்து அவப்பெயரை உண்டாக்க கூடாது. நான் யாரையும் குறை சொல்ல, குற்றம் சொல்லல. குடும்ப சூழ்நிலை காரணமாக, பொருளாதார நிலையின் காரணமாக சில சகோதரர்கள்லாம் அதை பண்றாங்க. அதையும் பண்ணுங்க, அதுவும் ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒருத்தர் பெயில் எடுத்து கொடுக்கறது சாதாரண விஷயம் கிடையாது, அதுலயும் இருக்கு. ஆனால் அங்கேயே நின்றாதீங்க. எட்டாவதுல படிக்கணும்னா எட்டாவதுல நின்றக்கூடாது. எஸ்எல்சி போனா தானே அதுக்கடுத்து நம்ம டிகிரி போக முடியும். அந்த லெவலுக்கு வரணும். அட்லீஸ்ட் நம்ம ட்ரை பண்ணணும். ட்ரையல் வழக்கறிஞரா ப்ராக்டிஸ் பண்றதுக்கு ட்ரை பண்ணணும். அதே மாதிரி சமுதாயம் சார்ந்த விஷயங்களுக்கு, சமுதாயம்னா நம்ம மக்கள் மட்டும் இல்ல, எல்லா சமுதாயத்தில் இருக்கிற பெண்கள், எல்லா சமுதாயத்தில் இருக்கிற இல்லாதவர்கள், வறியவர்கள் எல்லாம் சேர்ந்து தான் இந்த சமுதாயம். அவர்களுக்கெல்லாம் நீங்க ஒரு வழக்கு கையில் எடுத்தா சமரசம் இல்லாமல் அந்த வழக்கை பண்ணணும். அதுதான் வந்து பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்களுக்கு அவர் உழைச்சி இன்னைக்கு இந்த நிலைமைக்கு நம்மை உருவாக்கி இருப்பதற்கு நாம் செலுத்துற நன்றி கடன். எனது அருமை சமுதாயமே, இன்று நீங்கள் அனுபவிக்கும் சலுகைகள் சாதாரணமாக பெறப்பட்டவை அல்ல. ஜாதி இந்துக்களின் ஜாதி தீயில் என்னுடைய விழாலம்புகளையே பொசுக்கி பெறப்பட்டவைன்னு நம்ம தந்தை சொன்னார். அப்ப அவர் பட்ட கஷ்டம், அவர் பட்ட அந்த இன்னல்கள் இன்றைக்கு நல்ல விளைவுகளாக நமக்கு கிடைச்சிட்டு இருக்குது. அதை நம்ம இப்போ கொண்டு போறோம். தம்பி ராம்குமார் போன்றவர்கள் இன்னும் நீங்க இன்னும் பல வழக்கறிஞர்கள் உருவாக்கணும். இங்க பின்னால் நிற்கிற அனைத்து வழக்கறிஞர்களும் இந்த நேரத்துல அபயமன வழங்கும் பாசறையின் சார்பாக நான் பாராட்டுகிறேன். எங்களுடைய துணை பொதுச்செயலாளர் எத்திராஜன் அவர்களும் தம்பி கார்த்திகேயன் அவர்களும் இங்க வந்திருக்கிறாங்க. உங்களிடத்துல மன்றாடி கேட்டுக்கொள்வது என்னவென்றால், சட்டம் படித்தவர்களுக்கு என்று ஒரு தகுதியும் மரியாதையும் இருக்கிறது. நம்ம வீட்டாண்ட இருக்கிற தம்பி தானே, எப்பவுமே அந்த லோக்கல்ல இருக்கிறவங்களுக்கு அந்த லோக்கல்ல இருக்கிற ஒரு மினிஸ்டர் ஆனா கூட இவர் போனோமா எப்படி இருந்தா தெரியுமா ஆரம்பத்துல படிக்கும் போது அப்படிதான் பேசி பழகுவாங்க. ஆனா அவர் போய் பல இடங்கள்ல மரியாதையோட இருப்பார். அந்த எல்லாம் மாறி என் பிள்ளைக்கு நான் மரியாதை கொடுக்கலன்னா மற்றவன் யார் மரியாதை கொடுப்பான் அப்படிங்கிற மனப்பக்குவம் இந்த சமுதாயத்துக்கு வரணும். இது வரல. பக்கத்து வீடு அக்கத்து வீட்டுல இருக்கிறவங்க அவன் கலெக்டர் ஆனா கூட பக்கத்து வீட்டு கலெக்டர்னு சொல்ற அளவுக்கு இருக்கிறாங்க இன்னைக்கு நம்ம சமுதாயம். அவன் கலெக்டர் ஆனா பக்கத்து வீட்டு கலெக்டர்ன்றான். இந்த மனநிலை மாறணும். மாறி எல்லாத்த விட ஐயா என்ன சொல்றாரு, self respect is more important than material gain. ஒருத்தனுக்கு சுயலாபம் கிடைக்கும், அதுக்காக தன்மானத்தை இழந்துடக்கூடாது. தன்மானம் தான் உலகத்தில் முக்கியமானது. அதுலயும் நம்ம சமுதாயத்திற்கான தற்சார்புடைய தன்மானம் என்பது அதி முக்கியமானது. அதுதான் இங்க இது வந்து ரொம்ப நல்ல சூழ்நிலையா நான் கருதுறேன். அதனால பிரதர் ரெக்வஸ்ட் நான் ஏத்துக்கிட்டேன். எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. நான் வெறும் வாழ்த்திட்டு போனோன்னு தான் வந்தேன். ஆனால் செய்தியை சொல்வதற்கான வாய்ப்பை அன்பு தம்பி சிவா அவர்கள் இந்த நேரத்துல உருவாக்கி கொடுத்திருக்கிறாரு. தம்பி ராம்குமார் அவர்கள்லாம் எதிர்காலத்துல ஒரு பெரிய நிலையில வரணும். வழக்கறிஞரா இருந்தா இந்தியாவுல பிரமிக்கக்கூடிய வழக்கறிஞரா இங்க இருக்கிற அத்தனை பேரும் வரணும். அதுல ராம்குமார் முதல் முறையா இருக்கு. கோர்ட்ல அபிஷியல் போஸ்டிங் போனா இன்றைக்கு முதல்ல ஒரு ஒரு மஜிஸ்ட்ரேட் கோர்ட்ல நுழையிறவர் ஒரு ஒரு வேலை பரீட்சையெல்லாம் இது பாஸ் பண்ணிட்டு அடுத்த கட்டத்துக்கு போகும்போது அடுத்தது அவருடைய ரிட்டையர்மெண்ட் ஸ்டேஜ்ல வந்து அவர் சுப்ரீம் கோர்ட்டோட சீஃப் ஜஸ்டிஸா இருக்கணும். அந்த நிலைவுக்கு நம்ம டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணணும்.
எப்பவுமே திங்க் ஹை. பரீட்சை எழுதி அரசு அரசு ஊழியராக விரும்புகிற ஒரு ஒரு சகோதரர் வந்து ஐஏஎஸ் ஆகணும்னு விரும்பினார்னா அண்ணா வணக்கம், கண்டிப்பா கிளாஸ் ஒன் ஆபீசர் ஆயிடுவார். யாருமே போலீஸ் ஆகணும்னு நினைக்கக்கூடாது. நம்ம இந்த சமுதாயத்துல காவல்துறை போகணும்னு நினைக்கிறவங்க ஐபிஎஸ் ஆகணும்னு நினைக்கணும். ஐபிஎஸ் ஆகணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா தான் காவல்துறையில ஒரு ஹை போஸ்ட்டுக்கு வர முடியும் அடுத்த நிலையில. அது போல தான் ஐஏஎஸ் ஆகணும்னு திங்க் பண்ணீங்கன்னா ஒரு கிளாஸ் ஒன் லெவல்ல நீங்க வந்துட்டீங்கன்னா ஃபியூச்சர்ல இந்த இந்த அரசாங்கத்தோட நிர்வாகம் உங்க கையில வரும். இந்த மாதிரி எல்லாத்துலயுமே பாலிடிக்ஸ்ல இருக்கிறீங்களா, அதுவும் the best politics. ஆனால் போஸ்டர் ஓட்டுற மாதிரி எவனுக்கோ போய் போஸ்டர் ஓட்டிக்கிட்டு எவனுக்கோ சலாம் போட்டுக்கிட்டு எவனையோ வாழ்க ஒழிகன்னு சொல்லிட்டு இருக்க கூடாது. உங்களை வாழ்க ஒழிகன்னு சொ உங்களை வாழ்கன்னு சொல்லணும், உங்களை வாழ்த்தணும். நம்முடைய பெண் பிள்ளைகளை படிக்க வச்சு, ஒரு ஆண் படித்தால் அவன் மட்டும்தான் படிக்கிறான்னு சொல்றான். ஆனால் ஒரு பெண் படித்தால் அந்த குடும்பமே படிக்கும், அந்த சமுதாயமே படிக்கும்ன்ற நிலை அறிஞர் பெருமக்கள் சொல்றாங்க. அது மாதிரி பெண்களை முன்னிறுத்தி படிக்க வைக்கிறது நம்மளுடைய சமுதாய கடமையை நம்ம கருதணும். தம்பி ராம்குமார் அவர்களை நான் சார்ந்திருக்கும் இயக்கத்தின் சார்பாக, இந்த சமுதாயத்தின் சார்பாகவும் இந்த நேரத்தில் நெஞ்சார வாழ்த்தி அவரை வழிநடத்திய தம்பி சிவகுமாரும் அவருக்கு ஆதரவாக இருக்கின்ற அனைத்து வழக்கறிஞர்களையும் இந்த நேரத்தில் நான் வாழ்த்துகிறேன். நீங்கள் எல்லாம் மென்மேலும் வளரணும். உங்க எல்லாருக்கும் அபயமன் வழங்கும் பாசறையின் சார்பாக மட்டுமல்லாமல் சமுதாயத்தின் சார்பாக ஒரு நல்ல சகோதரனாக நான் இருப்பேன் என்ற வாக்குறுதியை அளிக்கிறேன். ஜெய் பீம், ஜெய் பீம்.
நான் சேதுநல்லா.